கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Dhanusu Rasi Palan மார்ச் 10, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்கள் உடல் நலம், வேலை, பணச்செலவுகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். கடன் சார்ந்த விஷயங்களில் திட்டமிட்ட முறையில் செயல்படுவது அவசியம். நிறைவேற வேண்டிய பணிகளில் தாமதம் ஏற்படலாம். சில எதிர்பாராத அலைச்சல்கள் வரலாம். விவாதங்களை தவிர்த்து அமைதியாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் விவேகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். இன்று அமைதி மற்றும் பொறுமை மிகவும் முக்கியம். 1. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். தினசரி உணவில் ஆரோக்கியமான பழங்கள், காய்கறிகள் சேர்க்க வேண்டும். நீண்ட நேரம் வேலை செய்து அதிகம் மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் ஓய்வுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். நீரிழிவு, இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். 2. கடன் மற்றும் பணச்செலவுகளில் கவனம். நிதி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். புதிய கடன் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். வங்கிக் கணக்கு, முதலீடுகளை சீராக பரிசீலிக்கவும். தற்போதைய செலவுகளை கட்டுப்படுத்தி அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்யவும். 3. எண்ணிய பணிகளில் தாமதம் ஏற்படும். செய்ய வேண்டிய முக்கிய பணிகள் இழுபறியாக செல்லக்கூடும். முயற்சி மேற்கொண்டாலும் உடனடி வெற்றி கிடைக்காது. பொறுமையாக இருந்து வேலைகளை திட்டமிட்ட முறையில் செய்ய வேண்டும். செய்து வரும் வேலைகளை நிறைவு செய்ய முயற்சி செய்யுங்கள். 4. எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படும். நினைக்காத இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கலாம். நேரம் தவறாக செலவாகக்கூடும். ஆகவே முக்கிய பணிகளை முன்னிலையில் செய்துவிடவும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அமைதியாக அணுகுவது நல்லது. அதிரடி முடிவுகளை தவிர்க்கவும். 5. செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். தொழில், வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில் சில மாற்றங்கள் காணலாம். விவேகமாக செயல்பட்டால் இந்த மாற்றங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் அவற்றை பயன்படுத்தும் முன் நன்றாக ஆராயவும். முன்னேற்றம் வேண்டும் என்றால் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். 6. பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். இன்று முக்கியமான பிரச்சனைகளில் வாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தினருடன் யாரிடமும் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
வேலைத்தளத்தில் சக ஊழியர்களுடன் அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் தவிர்க்கவும். அமைதியாக இருப்பதே சிறந்த முடிவுகளை கொடுக்கும். 7. உத்தியோகத்தில் விவேகம் தேவை. மேலதிகாரிகள், சக ஊழியர்களுடன் பேச்சில் கவனம் தேவை. புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதை சமாளிக்க தேவையான திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் புது மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். திறமையாக வேலை செய்தால் அங்கீகாரம் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் ஆரோக்கியத்தில் கவனம், உடல் நலம் குறித்த கவனிப்பு அவசியம். பூராடம் அலைச்சல் உண்டாகும், வேலைப்பளு, குடும்ப அலைச்சல் அதிகரிக்கலாம். உத்திராடம் விவேகம் வேண்டும், செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். நாளின் சிறப்பு. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைதி, பொறுமை மிக அவசியம். உடல் நலம், பணச்செலவு, வேலைகள், குடும்ப உறவுகள் ஆகியவற்றில் சிறிது சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் விவேகமாக செயல்பட்டால் இதை சமாளிக்கலாம். எதையும் திட்டமிட்டு செய்யுங்கள், வெற்றி நிச்சயம்.